ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? முன்னொரு காலத்தில் அழகாபுரிங்கிற நாட்டை மதியரசனுங்கிற மன்னன் ஆண்டுட்டு வந்தார். இவர் தன் சகோதரியை பார்க்க பக்கத்து நாட்டுக்கு போயிருந்தார். பக்கத்து நாட்டிலே சில நாட்கள் தங்கி இருந்து அங்கே என்னென்ன வணிகம் நடக்குது இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தன் படைகள் கூட வந்துட்டு இருந்தார். அவங்க வந்துட்டு இருந்த பாதையில் பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து எதுவுமே இல்லை. ரொம்ப தூரம் பயணிச்சதுனால அவருக்கு தாகம் வேற ஏற்பட்டுச்சு. ஆனால் தண்ணீரும் தீர்ந்துருச்சு. நீண்ட தூரத்துக்கு பிறகு ஒரு காட்டோட வேலியில வெள்ளரி பழம் நிறைய இருந்துச்சு. உடனே மன்னர் சொன்னாரு சேவகன்கிட்ட, அந்த வெள்ளரி பழத்தையெல்லாம் பறிச்சுட்டு வாப்பா, நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளோட தாகம் கண்டிப்பாக கம்மியாகும், உடனே நீ போய் பறிச்சுட்டு வான்னு சொல்லி கட்டளையிட்டாரு. சேவகனும் வெள்ளரி பழத்தை பறிக்க போயிட்டாரு. அப்போ ஒரு குரல் கேட்டுச்சு, அது வெள்ளரி பழம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. குரல் யாரோடது அப்படின்னு சொல்லி எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. அங்க ஒரு பார்வை இல்லாத ஒரு பிச்சைக்காரர் நின்னுட்டு இருந்தாரு. பார்வை இல்லையே, அவருக்கு என்ன தெரிய போகுது? அதனால சேவகரை பார்த்து அரசர் சொன்னாரு, நீ பறிச்சுட்டு வா, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சேவகனும் போய் அந்த பழத்தை பறிச்சுட்டு வந்து கொடுத்தாரு. தாகத்தால உடனே அதை கடிச்சு சாப்பிட்டாரு. வாயில வைக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ கசப்பா இருந்தது. உடனே அந்த பிச்சைக்காரர்கிட்ட போய், எப்படி உங்களுக்கு கண்ணே தெரியாது, நீங்க எப்படி அது வெள்ளரி பழம் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு கேட்டாரு அரசர். ஏன் இது வந்து எல்லாருமே வந்து போற ஒரு பாதை, வெள்ளரி பழமா இருந்திருந்தா இதை எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்க, கண்டிப்பா பறிச்சு சாப்பிட்ருப்பாங்க. அதனாலதான் இதை வந்து என்னால சொல்ல முடிஞ்சது, இது வெள்ளரி பழமா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாரு. ஓ, அரசருக்கு ரொம்ப தண்ணீர் தாக அடிச்சது, என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே சேவகன் சொன்னாரு, நான் கிழக்கே போய் ஏதாவது நீர்நிலைகள் இருக்கான்னு பார்த்துட்டு வர்றேன் அரசேன்னு சொல்லிட்டு புறப்பட்டாரு. மீண்டும் சொன்னாரு, ஐயா கிழக்கு திசையில போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, இதுவே தெற்கு திசையில போனீங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி சேவகனும் தெற்கு திசையை நோக்கி போனாரு, தண்ணீரும் கொண்டு வந்து கொடுத்தாரு. தண்ணீர் தாகெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. எல்லா சேவகர்களுக்கு அரசருக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு. அப்போ அரசர் கேட்டாரு, அங்கதான் நீர்நிலை இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்டாரு. அதற்கு அந்த பிச்சைக்காரர் சொன்னாரு, தெற்குல இருந்து வரும் காற்று ரொம்ப குளிர்ச்சியா இருந்தது, அதை என்னால் உணர முடிஞ்சுது, அதனால தான் அங்கே தண்ணீர் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன் அப்படின்னாரு. பக்கத்துல இருந்த மந்திரி கிட்ட அரசர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா மந்திரியாருக்கு அது சொன்னது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா அவர் ஒரு பிச்சைக்காரர், அது மட்டும் இல்லாம கண் பார்வை அற்றவர். அவரை கூட்டிட்டு போய் அரண்மனையில வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. மந்திரிக்கு சுத்தமா பிடிக்கல இந்த செய்கை. இருந்தாலும் மன்னனை எதிர்த்து நம்ம எதுவும் பேச முடியாது இல்லைங்க. அதனால சரி அந்த கண் பார்வையற்றவரை நம்ம அரண்மனைக்கு கூட்டு போகலன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
அரண்மனைக்கு வந்த கொஞ்ச நேரத்திலே மந்திரி மன்னரிடம் போய் சொன்னாரு, மன்னா, அது அவன் வசித்த இடமாக இருக்கலாம். அவனுக்கு அந்த சுற்றுப்புறத்தில் நடக்கிறது அத்தனையும் தெரிஞ்சிருக்கலாம். அதை மட்டுமே வச்சு நம்ம அவன் ஒரு அதி புத்திசாலின்னு நினைச்சு இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தது எனக்கு மனசுல உடன்பாடு இல்லை, எனக்கு மனசு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ மந்திரி கிட்ட அரசன் சொன்னாரு, இப்போ அவன் புத்திசாலியா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதானா, நாளைக்கே இதுக்காக ஒரு சோதனை அவன் வச்சு காட்டுற வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சபையில எல்லாருமே இருந்தாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வைர வியாபாரி அந்த சபைக்கு வந்தாரு. அப்ப மன்னர் என்ன பண்ணாருன்னா, அந்த வைரத்தை எல்லாம் எடுத்து பிச்சைக்காரர்கிட்ட கொடுத்து, இது உங்களால சோதிக்க முடியுமான்னு கேட்டாரு. பிச்சைக்காரர் கண்டிப்பா என்னால சோதிக்க முடியும், கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டாரு. பிச்சைக்காரர் அதை ரெண்டாக பிரிச்சு தன் கைகளில் வச்சுட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி இடது கையில் இருப்பது வைரம், வலது கையில் இருப்பது கண்ணாடிகள்னு சொல்லி சொன்னாரு. அதற்கு மந்திரி சொன்னாரு, அதை எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னுட்டு. அந்த பிச்சைக்காரர் சொன்னாரு, ஒவ்வொரு கல்லையும் எடுத்து என் கையில வச்சு மூடி பார்த்தேன். நமது உடல் வெப்பம் கல்லுல ஏறுனா அது வைரம், உடல் வெப்பம் கல்லுல ஏறலைன்னா அது கண்ணாடி கல்னு சொல்லி சொன்னாரு. இந்த இடத்துல மந்திரியார் தலை குனிஞ்சு நின்னாரு. அதே சபையில அரசர் அந்த கண்ணு தெரியாத பிச்சைக்காரருக்கு ஒரு பதவியை கொடுத்து அந்தஸ்துல உயர்த்தினாரு. அரசர் சொன்னாரு, அறிவும் திறமையும் யாருக்கிட்ட வேணாலும் இருக்கலாம், உருவத்தை வச்சு ஒருத்தரை வந்து நம்ம எடை போடவே கூடாது அப்படின்னு. மன்னர் மதியரசன் சொன்னது ரொம்ப சரிதானுங்க. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் மற்றவங்களோட பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாதுங்கிறது போன தடவை நான் ஒரு கதையில சொல்லியிருக்கேன். முடிஞ்சா நீங்க அதையும் கேட்டு பாருங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.